Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம மாசி மாத சிறப்புகளை பற்றி தான் பார்க்க போகின்றோம். தெய்வீக காரியங்கள் அதிகம் நிகழ்ந்த தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த மாசி மாதத்தில் எந்த தெய்வத்தை வணங்கினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தெய்வத்திற்கு உரிய மாதம், தெய்வத்தை வழிபட சிறப்பான நாட்கள் அப்படின்னு வரும். ஆனால் இந்த மாசி மாதத்தை பொ பொறுத்த வரைக்கும் அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு, அனைத்து விதமான நலன்களை பெறுவதற்கு உகந்த ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதம் முழுவதுமே என்னென்ன சிறப்புகள், என்று என்ன வழிபாடு செய்தால் என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்றது தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாசி மாதத்தில் புதிய கலைகள் கற்க, மந்திர உபதேசம் பெற, புனித நீராட, முன்னோர் தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஏற்ற ஒரு மாதம். அது மட்டுமல்லாமல் இந்த மாசி மாதத்தில் பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டால் தாலி பாக்கியம் வந்து கிடைக்கும். மேலும் தாலியை வந்து மாற்றிக்கொள்ளும் பொழுது, இந்த மாசி மாதத்தில் தாலியை பிரித்து நம்ம வந்து மாற்றிக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு வந்து தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். ஏன்னா மாசிக்கயிறு பாசிப்படியும் அப்படின்னு நமது முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மாங்கல்ய பலத்தை இந்த மாசியில் தாலி பிரித்து நம்ம வந்து மாற்றிக்கொள்வதன் மூலம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தமிழ் மாதங்களில் பதினோராவது மாதமாக அமைவது இந்த மாசி மாதம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகின்றது. செவ்வாய்க்கிழமை மாசி ஒன்றாம் தேதி வருவது மிக மிக சிறப்பு. மேலும் நம்ம சேனலில் பல பதிவுகள் வந்து வரும். அன்னைக்கு வந்து கடன் பிரச்சனைக்கு நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்றதெல்லாம் வீடியோலாம் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க வீவர்ஸ். இந்த ஒவ்வொரு மாதத்திலையுமே ஏதாவது ஒரு திதி, ஒரு நட்சத்திரம், ஒரு நாள், சில நாள் தான் சிறப்பான நாளாக இருக்கும். ஆனால் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து நாட்களுமே ஒவ்வொரு வகையிலும் ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்த நாளாகும். இந்த மாதத்தில் வரும் அனைத்து விரத நாட்களும் சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அனைத்து தெய்வங்களையும் வழிபட ஏற்ற மாதமாகவும் இந்த மாசி மாதம் கருதப்படுகின்றது. அதனால் நீங்கள் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த முக்கியமான விரத தினங்களை தவற விடாமல் நீங்கள் வந்து கடைப்பிடியுங்கள். நிச்சயம் நல்ல ஒரு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மாசி மாதத்தின் முதல் நாளே பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி வந்து வருகின்றது. எப்பேற்பட்ட துன்பங்களையும் போக்கக்கூடிய நாள்தான் இந்த சங்கடங்களை களையக்கூடிய நாள்தான் சங்கடகர சதுர்த்தி. மாசி மாதத்தில் வரும் சங்கடகர சதுர்த்தி முத மாசி ஒன்றாம் தேதி நீங்கள் வந்து விரதம் இருந்து விநாயகரை வழிபடும் பொழுது நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் எல்லா பிறவியிலும் செய்யக்கூடிய பாவங்களை போக்கும் மிக மிக அற்புதமான நாள். தவற விடாமல் இந்த மாசி ஒன்றாம் தேதி சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபடுங்கள். மேலும் சிவபெருமான் அறுபத்தி மூன்று திருவிளையாடல்களை இந்த மாசியில் நிகழ்த்தியதாக சொல்லப்படுகின்றது.
அவரின் திருவிளையாடலில் ஒன்றான இந்த அடிமுடி காண முடியாத ஜோதி வடிவாக லிங்கோத்பவராக சிவபெருமான் காட்சி தந்தது இந்த மாசி மாதத்தில்தான் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்படுகின்றது. அதனால்தான் இந்த லிங்கத்தை வழிபடும் அந்த ஒரு வழிமுறையும் துவங்கியதாக சொல்லப்படுகின்றது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த திருவிளையாடலில் ஒன்றாக முருகப்பெருமானை நம்ம ஏன் தகப்பன் சுவாமி அப்படின்னு அழைக்கிறோம்னா, முருகப்பெருமான் தனது தந்தை சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை வந்து உபதேசம் செய்ததும் இந்த ஒரு மாசி மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திர நாளில்தான். அப்பேற்பட்ட அற்புதமான நாள். அதனால தான் இந்த மாசி மாதத்தில் மந்திர உபதேசம் பெறுவது, நம்ம உயர் கல்வி ஏதாவது நம்ம வந்து கற்க போகிறோம், உயர்ந்த பதவியில் வந்து நம்ம போக போகிறோம் அப்படின்னா இந்த மாசி மாதத்தில் அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடும் பொழுது உங்களுக்கு நிச்சயம் அது வந்து வெற்றியை கொடுக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இரண்டு ஏகாதசி விரதத்தையும் நீங்கள் வந்து கடைபிடித்தீர்களானால் உங்களுக்கு பெரிய அளவில் புண்ணியத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். பிரம்மஹத்தி போன்ற பெரிய பாவங்களை கூட போக்கி நற்கதி அருளை அருளக்கூடிய ஒரு அற்புதமான இந்த ஏகாதசி விரதத்தை நீங்கள் வந்து கடைபிடியுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பகோணத்தில் நடக்கும் மாசி மகம், அதாவது அந்த மகாமகம் இந்த மாதத்தில் தான் நடைபெறும். இவ்விழா வந்து வட மாநிலங்களில் கும்பமேளா அப்படின்னு நம்ம வந்து அழைப்போம். திருமால் வந்து மகாவிஷ்ணுவாக அவதாரம் எடுத்தது இந்த மாசி மாத மக நட்சத்திரத்தில் தான் அப்படின்னும் புராணங்களில் சொல்லப்படுகின்றது. அதனால் பெருமாள் வழிபாடு, பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து நீங்கள் வந்து இந்த மாசி மகத்தில் வந்து வழிபடும் பொழுது உங்களுக்கு எண்ணிலடங்கா நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். எல்லா மாதத்திலும் அமாவாசை அன்று தான் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்போம். ஆனால் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் முன்னோர்களுக்கு நீங்கள் வந்து அந்த தர்ப்பணம் கொடுப்பது மிகச் சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். தான தர்மங்கள் செய்வதும் உங்களுக்கு வந்து மிக மிக புண்ணியத்தை ஏழேழு ஜென்மத்திற்கும் நீங்கள் செய்த பாவம் நீங்கி ஏழேழு தலைமுறைக்கும் அது வந்து மாபெரும் புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். அதனால் இந்த மாசி பௌர்ணமி அன்று நீங்கள் முன்னோரை வழிபட்டு ஏதாவது தானங்கள் தர்மங்கள் கண்டிப்பாக செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் குலத்தை வந்து அது வந்து காக்கும். அதே போல் இந்த நீர்நிலைகளில் நீராடுவது, கோவில் குளங்கள், புனித நீரில் புனித நதிகளில் நீராடுவது மிகப்பெரிய புண்ணியத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஆறு, கடல், குளம் ஆகியவற்றில் அமிர்தம் கலந்திருப்பதாக ஐதீகம். அதனால் இந்த மாதத்தில் புண்ணிய நீராட ஏராளமான நல்பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த அற்புதமான மாசி மாதத்தில்தான் அம்பிகை சிவனை வழிபட்டு வரங்கள் பெற்ற நாளாக அந்த மகா சிவராத்திரியை நாம் வந்து கொண்டாடுகின்றோம். இந்த சிவராத்திரி அன்றுதான் இந்த சிவபெருமான் பராசக்தியும் திருமணம் செய்து கொண்டதாகவும், அதனால தான் அந்த சிவராத்திரி தினம் வந்து மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகின்றது அப்படின்னு புராணங்களில் சொல்லப்படுகின்றது.
அதனால் திருமணம் ஆன பெண்கள், திருமணம் ஆகாத பெண்கள் அம்பிகையை வழிபடுவதன் மூலம் அவர்களது மன வாழ்க்கை நல்லபடியாக அமையும். திருமண பெண்கள், திருமணமான பெண்கள் வந்து அந்த தாலிச்சரடை மாற்றிக்கொள்ளும் பழக்கமும் அதனால தான் வந்து ஏற்பட்டுள்ளது. இதனால் சுமங்கலி பெண்களும் திருமணமான கன்னி பெண்களும் அம்பிகையை வழிபட மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். மாங்கல்ய பலம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. மேலும் இந்த மாசி மாதத்தில்தான் அன்னை பார்வதி தேவி தட்சனுக்கு மகளாக அவதரித்து தாட்சாயினியாக அவதாரம் எடுத்ததும் இந்த ஒரு மாசி மாதத்தில்தான். மேலும் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது இந்த மாசி மாதத்தில். நமது கிராமங்களில் இந்த மாசி களரி அப்படின்னு சொல்வார்கள். மாசி களரிக்கு எங்கு இருந்தாலும் உறவினர்கள் ஒன்று கூடி, அந்த பங்காளிகள் அனைவரும் ஒன்று கூடி குலதெய்வத்திற்கு அந்த படையல் போட்டு கிடாய் வெட்டி அவங்க வந்து நேர்த்திக்கடன் செலுத்துவது அப்படின்னு ஒரு திருவிழாவாக நடைபெறுவதும் இந்த மாசி மாதத்தில்தான். நீங்களும் கண்டிப்பாக உங்களது குலதெய்வத்தை இந்த மாசி மாதத்தில் வழிபடுங்கள். நிச்சயம் நல்ல பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மாசி மகத்தில் நீங்கள் வந்து உயர் படிப்பு படிக்க விரும்புபவர்கள், ஆராய்ச்சி படிப்பு படிக்க விரும்புபவர்கள் அல்லது ஆராய்ச்சி செய்ய விரும்புபவர்கள் இந்த மாசி மக நாளில் அவற்றை தொடங்கினால் நீங்கள் வந்து அதில் வந்து சிறந்து விளங்க முடியும். மேலும் இந்த மாதத்தில் காரடையான் நோன்பும் சாவித்திரி விரதமும் மிக மிக ஒரு விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த மாசி மாதத்தில் நீங்கள் வந்து புது வீடு கிரகப்பிரவேசம் நடத்தினால் நீண்ட வருடங்கள் அந்த வீட்டில் உங்கள் குலம் வந்து தலைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் நீங்கள் இந்த மாசியில் கிரகப்பிரவேசம் செய்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மையை வந்து கொடுக்கும். இந்த மாசி மாதத்தில் நீங்கள் அதிகாலையில் எழுந்து குளித்த பின் துளசியால் மகாவிஷ்ணுவை வழிபட்டு வரும் பொழுது உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும், வைகுண்டத்தில் உங்களுக்கு வந்து இடம் கிடைக்கும் அப்படின்னும் ஆன்மீக பெரியோர்கள் வந்து சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல் கல்வியில் பின்தங்கி இருக்கும் மாணவர்கள் உங்களது குழந்தைகளை சரஸ்வதி தேவியை இந்த மாசி மாதத்தில் வழிபட்டு சரஸ்வதி தேவிக்கு தினமும் வந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் அவர்கள் வந்து கல்வியில், ஞானத்தில், அறிவில் சிறந்து விளங்குவார்கள் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாசி வழிபாடு விரதத்தை அனைவரும் கடைபிடியுங்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லா கஷ்டங்களுக்கும் நிரந்தர தீர்வை வந்து நீங்கள் வந்து பெற முடியும். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு சிறப்புகளும் விரதங்களும் நம்ம வந்து வரி வழிமுறைகளும் சொல்வோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.